ஜெய் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் நம்ம உதி சேனல் சார்பாக வணக்கம் சாய்ராம். என்னுடைய பெயர் சாய் ஷர்மி. சாய்ராம், டிசம்பர் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் அன்னைக்கு நம்மளுடைய உதி சேனல்ல ஒரு வீடியோ ஒன்னு அப்லோட் பண்ணிருப்பேன் சாய்ராம். நம்மளுடைய உதி சேனலோட லோகோ போட்டு பாபாக்கு நன்றி சொல்லி அந்த வீடியோ அப்லோட் பண்ணிருப்பேன். ஃபர்ஸ்ட் ஜான்வரி அன்னைக்கு மத்தியானம் நான் நியூ இயர் அன்னைக்கு ஃப்ரீ டைம் இருக்கும் போதெல்லாம் நான் கமெண்ட் செக்ஷன் செக் பண்ணுவேன் சாய்ராம். கமெண்ட்ஸ்ல வந்து யாராவது ஏதாவது கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு நான் பார்ப்பேன். அப்படி பார்க்கும்போது ஸ்வர்ணா அப்படின்ற ஒரு சாய் பக்தை எனக்கு ஒரு கமெண்ட்ஸ் கொடுத்திருந்தாங்க. ஹாய் ஷர்மி சிஸ்டர் அப்படின்னு போட்டு இங்கிலீஷ்ல ஃபியூ லைன்ஸ் போட்டிருந்தாங்க. அதுல வந்து உங்ககிட்ட எனக்கு ஒரு வாட்டியாவது பேசணும் அப்படின்னு ஆசையா இருக்கு சிஸ்டர், உங்களோட வீடியோஸ் எல்லாமே நான் கேட்பேன், எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு எனக்கு ஒரு ஆப்ரேஷன் ஒன்று இருக்கு சிஸ்டர், அந்த ஆப்ரேஷன் வந்து குழந்தை பேபிக்காக பண்ற ஒரு ஆப்ரேஷன் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. உடனே சரி ஓகே அப்படின்னு சொல்லி நான் அதை படிச்சுட்டு உடனேவே அவங்களுக்கு நான் படிச்ச டைம்லயே கமெண்ட்ஸ் அவங்களுக்கு ரிப்ளை பண்ணிட்டேன். ரொம்ப ரொம்ப thanks sister உங்களுடைய வேல்யூபிளான வேர்ட்ஸ்க்கு. அதுக்கப்புறம் எனக்குமே ஒரு ஆப்ரேஷன் ஒன்று இருக்கு, என்னோட நம்பர் ஒன்று அப்டேட் பண்ணி நான் வந்து ஸ்வர்ணா கொடுத்திருந்தேன். Any time you call me அப்படின்னு சொல்லி நான் கொடுத்திருந்தேன். நான் கொடுத்தது ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்லயே எனக்கு ஸ்வர்ணா வந்து கமெண்ட்ஸ்லயே ரிப்ளை பண்ணிட்டாங்க. உங்களுடைய உடனே வந்துட்டு நீங்க வந்து எனக்கு ரிப்ளை பண்ணது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட்ஸ் ஒன்று கொடுத்திருந்தாங்க. நானே நானும் பதிலுக்கு ஓகே அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டேன் சாய்ராம். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு, அதாவது ஒரு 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 ஃபியூ ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சு எனக்கு ஸ்வர்ணா கிட்ட இருந்து என்னோட வாட்ஸ்அப்க்கு அவங்க என் நம்பர் சேவ் பண்ணிட்டு எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணாங்க. எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கும் போது எனக்கு தெரிஞ்சிருச்சு அது, ஏன்னா நம்ம அப்பதான் கமெண்ட்ஸ் படிச்சோம் ஸ்வர்ணா தான் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லி நானும் எப்படி இருக்கீங்கம்மா அப்படின்னு எல்லாம் கேட்டு நாங்க மெசேஜ் வந்து கன்வர்சேஷன் பண்ணும் போது அவங்க வந்து எனக்கு மெசேஜ்ல வந்து ஒன்னு அனுப்பிச்சிருந்தாங்க. இந்த மாதிரி சிஸ்டர், நான் பெங்களூர்ல இருந்து ஒரு ஆபரேஷனுக்காக தான் நான் சென்னைக்கு வந்திருக்கேன், நான் பெங்களூர்ல தான் நானும் என்னோட ஹஸ்பண்டும் இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு ஆபரேஷன் இருக்கு சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. ஓகேமா எல்லாம் நல்லபடியா நடக்கும் அப்படின்னு சொல்லி ரிப்ளை பண்ணதுக்கு அப்புறம் அவங்க வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. சிஸ்டர், நான் வந்து கார்ல வந்துட்டு இருந்தேன், ஜர்னி பண்ணும் போதுதான் உங்களுக்கு வந்து நான் கமெண்ட்ஸ் வந்து நான் சென்ட் பண்ணேன். அப்ப நான் ரொம்ப எனக்கு வந்து ரொம்ப ஒரு கவலையா இருந்தது, நான் ரொம்ப அழுதுட்டேன் பாபா கிட்ட. அப்புறம் நீங்களும் வந்து போட்டிருந்தீங்க சேனல்ல இந்த மாதிரி பாபா வந்து நம்ம நம்மளுக்கு வந்து ஏதாவது கஷ்டம் இருந்தா எங்கே கூப்பிட்டாலும் பாபா நம்மளுக்கு காட்சி கொடுப்பார். ஒரு பஸ்லயோ இல்ல ஒரு ஆட்டோலயோ இல்ல ஒரு எதுலயோ பைக்லயோ எந்த இடத்துல பாபாவை கூப்பிட்டாலும் நம்மளுக்கு காட்சி கொடுப்பா அப்படி சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி நானும் பாபாவை வந்து நான் ரொம்ப கஷ்டப்படுற டைம்ல அந்த அழு அழுகிற நேரத்துல நான் பாபாவை நான் கூப்பிட்டேன். ஆனா பாபா அப்ப வரவே இல்லை, எனக்கு காட்சி கொடுக்கவே இல்லை. எனக்கு அப்ப ரொம்ப இன்னும் வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு சிஸ்டர். அப்போ நான் வந்து எனக்கு ஒரு யோசனை வந்தது, நம்ம உங்க சேனல்ல நான் வந்து கமெண்ட்ஸ் கொடுத்திருந்தேன்ல, நீங்க பதிலுக்கு அதை ஏதாவது ரிப்ளை பண்ணிருப்பீங்களான்னு பாக்குறதுக்காக நான் கரெக்டா ஓபன் பண்ணி பார்க்கும் போது நீங்க எனக்கு ரிப்ளை பண்ணியிருந்தீங்க. நீங்க ரிப்ளை பண்ணோடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது சிஸ்டர் அதை பார்க்கும் போது. ஏன்னா பாபா நான் கூப்பிடும் போது காட்சி கொடுக்கும் போது எனக்கு வரல. ஆனா நான் அழுதுட்டு இருந்த டைம்ல அப்போ கரெக்டா உங்களுடைய ரெஸ்பான்ஸ் எனக்கு இமீடியட்டா வந்ததுனால தான் நான் பதிலுக்கு உங்களுக்கு நான் போட்டேன். இமீடியட் ரெஸ்பான்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி போட்டேன். அப்புறம் தான் நான் உங்களுடைய நம்பர் எடுத்து நான் இப்போ வந்து உங்ககிட்ட நான் வந்து சாட் பண்றேன் சிஸ்டர், உங்ககிட்ட பேசுறதே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அப்போ நான் பதிலுக்கு ஸ்வர்ணா கிட்ட சொன்னேன், ஸ்வர்ணா பாபா உங்களுக்கு காட்சி கொடுக்கல அப்படின்னு சொல்லி நீங்க ஃபீல் பண்ணிருக்கீங்க. அந்த டைம்ல நான் எதர்ச்சியா உங்களுக்கு கமெண்ட்ஸ்ல நான் ரிப்ளையும் பண்ணியிருக்கேன். நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, என்னோட நம்பரை சேவ் பண்ணி எனக்கு கால் பண்ணிருக்கீங்க. சேவ் பண்ணும் போது நீங்க என்னோட டிபியை நீங்க பார்த்திருப்பீங்க, அதுல நம்மளுடைய பாபா இருக்கார். அப்போ நம்ம டிபி மூலியமா தான் ஸ்வர்ணா பாபா உங்களுக்கு காட்சி கொடுத்திருக்கார். பாபா எந்த பக்தரையும் பக்தையும் கூப்பிட்டா ஏழு கடல் தாண்டியும் நான் வருவேன் சாயின்னு என்ன கூப்பிடுங்கன்னு சொன்ன நம்மளுடைய பாபா உங்களுக்கு காட்சி கொடுக்காம இருக்கவே இல்லை. நம்மளுடைய டிபி மூலியமாக, நம்மளோட டிபில இருக்கிற பாபாவோட புகைப்படம் மூலியமாக பாபா உங்களுக்கு காட்சி கொடுத்திருக்கார் அப்படின்னு சொன்னேன். அவங்களும் பதிலுக்கு உங்களுடைய லோகோலாம் நல்லா இருக்கு சிஸ்டர் அப்படின்னு சொல்லி எனக்கு மெசேஜ் பண்ணாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் அவங்க என்கிட்ட சொன்னாங்க, இன்னைக்கு நியூ இயர் சிஸ்டர். நான் உடனே என்ன சொன்னேன், ஸ்வர்ணா இப்ப நம்ம கன்வர்சேஷன்ல எல்லாம் பேச முடியாது, நீங்க ஃப்ரீ டைம் இருந்தா எனக்கு கால் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். ஓகே சிஸ்டர், இன்னைக்கு நியூ இயர்க்கு நான் என்னோட பாபா குட்டியை நான் பார்க்க போறேன், ஈவினிங் பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு கால் பண்றேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகேமா, நானும் கோவிலுக்கு தான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கட் பண்ணிட்டோம். கட் பண்ணிட்டு நான் என்னுடைய ரொட்டீன் ஒர்க் பார்க்க போயிட்டேன் சாய்ராம். அதுக்கப்புறம் எனக்கு ஒரு உணர்வு தோணுச்சு, ஸ்வர்ணாவுக்கு ஆபரேஷன் அதுவும் குழந்தைக்காக அப்படின்னு சொல்லியிருக்காங்க, என்ன ஏதுன்னு கூட நான் இன்னும் கேட்கல. ஓகே, அப்போ நான் வந்து ஈவினிங் நியூ இயர் அன்னைக்கு என்னோட பிளான் என்ன அப்படின்னா ஸ்ரீ வைத்தியநாத பாபா கோயிலுக்கு போலாம் அப்படின்னு நான் பிளான் பண்ணியிருக்கேன். ராமாபுரம்ல இருக்கிற சக்தி நகர் அங்க பாபா வைத்தியநாத பாபா சாய்பாபா கோயிலுக்கு போலாம் நான் ஒரு பிளான்ல இருக்கேன். அப்போ எனக்கு அது டக்குன்னு தோணுனே நான் என்ன பண்ணேன், ஸ்வர்ணாக்கு உடனே வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பிச்சு நான் கேட்டேன், ஸ்வர்ணா நீங்க எங்க இருக்கீங்கன்னு கேட்கும் போது நான் மடிப்பாக்கம்ல இருக்கேன் சிஸ்டர் அப்படின்னு சொன்னாங்க. நான் போரூர்ல இருக்கேன். அப்போ நான் ஸ்வர்ணாக்கு சொன்னேன், இந்த மாதிரி ஸ்ரீ வைத்தியநாத சாய்பாபா கோவிலுக்கு தான் நான் போறேன், நீங்களும் ஆபரேஷன் ஏதோ சொல்றீங்க, அந்த விஷயம் கூட எனக்கு இன்னும் என்னன்னு தெரியல, நம்ம ஸ்ட்ரெயிட்டா பேசிக்கலாமா, நீங்க அங்க வர முடியுமா உங்களால அப்படின்னு நான் கேட்கும் போது அவங்க உடனே இமீடியட்டா ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. சிஸ்டர் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு நீங்க என்ன கூப்பிடுறது, பிளஸ் எனக்கு உங்களையும் பார்த்த மாதிரி இருக்கும், நான் கண்டிப்பா வரேன் பாபா கோவிலுக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் ஸ்ரீ வைத்தியநாத பாபா அப்படின்னாலே வைத்தியர் தானே, நான் அங்க வரேன் சிஸ்டர் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் சிக்ஸ் ஓ கிளாக் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கட் பண்ணிட்டேன் சாய்ராம். அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, ஸ்வர்ணாவுக்கு நம்ம வெறும் கையோட போறோமே, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு பாபாவோட பக்தை பார்க்க போறோமே, நியூ இயர் அதுவுமா, அப்போ நம்ம ஸ்வர்ணாக்கு ஏதாவது கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வர்ணாக்கு சின்ன சின்ன பாபாவோட கிஃப்ட்ஸ் எல்லாம் என்னால முடிஞ்சது ரெடி பண்ணேன். உதி பேக்கெட்ஸ், அப்புறம் ரூகில கிடைச்ச எனக்கு உதி, அப்புறம் பாபாவோட ஒரு புகைப்படம், அப்புறம் பாபா எனக்கு ஷிரடியில கிடைச்ச கொஞ்சம் ஒரு ஷால் ஒண்ணு கிடைச்சது சமாதி மந்திர்ல. அப்படி சின்ன சின்ன விஷயங்கள் ஸ்வர்ணா கொடுக்கறதுக்கு பாபா எனக்கு என்னெல்லாம் உணர்த்தினாரோ அதெல்லாம் ரெடி பண்ணி ஸ்வர்ணாக்கு நான் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஸ்வர்ணாவை மீட் பண்றதுக்காக கரெக்டா ஒரு ஃபைவ் ஓ கிளாக் நான் கிளம்பிட்டேன். அங்க போய் ரீச் ஆகும் போதே ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி அந்த மாதிரி ஆச்சு சாய்ராம். ஸ்வர்ணா கோவில்ல தான் இருந்தாங்க. ஸ்வர்ணா என்னை பார்த்துட்டாங்க. பார்த்தோன்னே நாங்க ரெண்டு பேரும் ஹக் பண்ணிட்டோம். அவங்க கையில நான் அந்த கிஃப்ட்ஸ் கொடுத்துட்டேன். ஹாப்பி நியூ இயர் சொல்லிட்டேன். ஸ்வர்ணாவும் எனக்கு ரெண்டு மட்டத்தை எங்க வாங்கி வச்சிருந்தாங்க. அதையும் எனக்கு அவங்களுக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு நாங்க துணியில போட்டுட்டு பாபா ஒரு வாட்டி நான் ப்ரேயர் பண்ணிட்டு வந்து நானும் ஸ்வர்ணாவும் உட்காந்துட்டோம். உட்காந்தோடனே ஸ்வர்ணா அந்த கிஃப்ட்ஸ் எல்லாம் பிரிச்சு பார்த்தாங்க. பார்க்கும்போது நான் நிறைய போட்டோஸ் நம்ம வீட்டுல இருக்கு, ஆனா நான் ஸ்வர்ணாவுக்கு கொடுத்தது என்ன அப்படின்னா நயன் காயின்ஸ் பாபா போட்டோ. ஷிரடியில எனக்கு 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 ஒருத்தவங்க கிஃப்ட் பண்ணாங்க, ஷிரடில கொண்டு வந்தாங்க. அந்த நான் பாக்கெட் கூட பிரிக்கல, அதுதான் ஸ்வர்ணா கிஃப்டா கொடுத்த. அப்ப ஸ்வர்ணா சொன்ன ஒரு விஷயம், சிஸ்டர் இந்த நைன் காயின்ஸ் போட்டோ தான் இங்க பாருங்க, நான் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன், நான் இது லேமினேட் பண்ணணும்னு சொல்லி உங்க கையில எனக்கு கிடைச்சது ரொம்ப நன்றி அப்படின்னு சொன்னாங்க. என்ன இவ்வளவு கிஃப்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க பாபாவோட உதியெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொன்னாங்க. நான் ஒன்னே ஒண்ணுதான் சொன்னேன், நம்ம முன்னாடி உட்கார்ந்துட்டு இருக்காரு பாத்தீங்களா, அவர் மட்டும் தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கார். உங்களை என் கூட பேச வைக்கிறது, இந்த கோவிலுக்கு வர வைக்கிறது, நான் வெறும் ஒரு மீடியேட்டர் தான் ஸ்வர்ணா சாய் ஷர்மி அப்படின்றவங்க. நீங்க உங்களுடைய தகப்பன் உங்களுக்கு கொடுக்க சொன்னார் ஸ்வர்ணா, அவர் குழந்தைக்கு அவர் என்ன கொடுக்கணும்னு ஆசைப்பட்டிருக்காரோ அதுதான் கொடுக்கிறார். ஏனால் அது உண்மையான ஒரு விஷயம் சாய்ராம். ஏன்னா எங்கேயோ பெங்களூர்ல இருந்து ஆபரேஷனுக்காக இங்க வந்த ஸ்வர்ணா அவங்களுக்கு ஆபரேஷன் ஃபர்ஸ்ட் இது ஆபரேஷன் வந்து இந்த புதன்கிழமை ஆபரேஷன் முடிஞ்சிருச்சு அவங்களுக்கு. அப்ப அதுக்கு ஃபர்ஸ்ட் அப்போ எங்களை மீட் பண்ண வச்சிருக்காருன்னா பாபா ஏதோ காரணம் இல்லாமல் மீட் பண்ண வச்சிருக்க மாட்டார். தன்னுடைய குழந்தைக்கு ஆறுதல் படுத்தணும், தன்னுடைய குழந்தையை இங்க வர வச்சு தன்னுடைய குழந்தையை வந்து அவளுக்கு இதெல்லாம் கொடுத்தால் இந்த ஆபரேஷன் இடத்துல அவ சந்தோஷப்படுவா அப்படின்றது பாபாவுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால ஸ்வர்ணாவுக்கு இதெல்லாம் என்னோட கையில இருந்து ஸ்வர்ணாவுக்கு கொடுத்திருக்காரு. அவருடைய குழந்தைக்கு தன்னுடைய தகப்பன் கொடுத்தார், அவ்வளவுதான். இதுல எனக்கெல்லாம் ஒரு பங்கும் கிடையாது. எனக்கு ஒரே ஒரு சந்தோஷம் என்னன்னா பாபா அந்த கருவியாக என்னை யூஸ் பண்ணிக்கிட்டார் அப்படின்றதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பாபாக்கு அங்கேயே நான் நன்றி சொன்னேன். இந்த ஸ்வர்ணா முகத்துல இந்த கிஃப்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ஒரு ஆனந்தத்தை பார்த்த சாய்ராம். இன்னொரு விஷயம் ஸ்வர்ணா கிட்ட கேட்ட என்ன ப்ராப்ளம் உங்களுக்கு அப்படின்னு கேட்கும் போது ஸ்வர்ணா சொன்ன ஒரு விஷயம், சிஸ்டர் எனக்கு வந்து அதாவது வித் ஸ்வர்ணாவோட பர்மிஷனோட தான் நான் இதை சொல்றேன். அவங்க சின்ன வயசா இருக்கும் போதே அவங்களுடைய பிறப்பு உறுப்பு அப்படின்றது க்ளோஸ்ல தான் அவங்களுக்கு பிறந்திருக்காங்க. அப்போ அதை ஓபன் பண்றதுக்காக பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் டைலேஷன் அப்படின்ற ஒரு ட்ரீட்மெண்ட் நடந்திருக்கு. அதை வந்து அவங்க சரியா பண்ணல போல இருக்கு. அந்த டைலேஷன் ட்ரீட்மெண்ட் அப்படின்றது ரொம்ப ஒரு கொடுமையான ஒரு ப்ராசஸ் ஆயிரம். அதுல வலி வந்து உயிர் போற வலி இருக்குமாம் ஸ்வர்ணா சொன்ன ஒரு விஷயம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஏஜ் அட்டன் பண்ணிருக்காங்க, பீரியட்ஸ் எல்லாம் நார்மலா வந்திருக்கு. அதுக்கப்புறம் இப்ப அவங்க லவ் மேரேஜ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டாங்க. கல்யாணம் ஆனக்கப்புறம் கடவுள் திரும்ப ஒரு சோதனையை கொடுத்திருக்கார் ஸ்வர்ணாவுக்கு. என்ன அப்படின்னா, அந்த திரும்ப அந்த சர்ஜரி பண்ணி ஓபன் பண்ண இடம், இடம் வந்து திரும்ப க்ளோஸ் ஆயிடுச்சு சாய்ராம். க்ளோஸ் ஆனோனே ஒரு சின்ன ஒரு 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 பென்சில் போற அளவுக்கு மட்டும்தான் அந்த இடம். அப்போ அதுக்குள்ள இருந்து நம்மளுக்கு எவ்வளவு ப்ளீடிங் வரும் சொல்லுங்க. அப்போ அந்த ப்ளீடிங் வந்து ரொம்ப ஒரு ஒரு ஃபைவ் டேஸ் ஃபோர் டேஸ் ஆகுற ப்ளீடிங் வந்து ஸ்வர்ணாவுக்கு டென் டேஸ் ஆயிட்டு இருக்கு. ஏன்னா பொறுமையா அவ்வளோண்டு அந்த ஹோல்ஸ்ல இருந்து வரும்போது ரொம்ப கஷ்டப்படுறாங்க அவங்க. அது ஒண்ணு இருக்கட்டும். பிளஸ் அவங்களுடைய கல்யாண வாழ்க்கை அப்படின்றதே ஒரு போராட்டமாக மாறிடுச்சு. இன்னொன்னு குழந்தை பாக்கியம். இதெல்லாம் ஸ்வர்ணாவோட நிலைமையை யோசிச்சு பாருங்க, எப்படி இருக்கும் அந்த குழந்தையோடைய நிலைமை அப்படின்னு எனக்கு அந்த நேரத்துல அவங்க சொல்லும் போதே எனக்கு கண்கள்ல இருந்து நான் அதை அவங்க முன்னாடி காமிச்சிக்கல. ஏன்னால் இன்னும் அந்த குழந்தை வந்து ஆபரேஷன், அது இவங்க மனசை நம்ம இன்னும் கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு மனசார பாபா கிட்ட, பாபா இப்படியெல்லாம் ஒரு சோதனை இருக்குமா அப்படின்ற மாதிரி எனக்கு இருந்தது. இதோட கஷ்டப்படுறவங்களா இருக்காங்க, ஆனால் இது இன்னும் எவ்வளவு பெரிய ஒரு கஷ்டம். ஒரு ஒரு குழந்தை பாக்கியம் அப்படின்றது ஒரு பெண்களுக்கு அவ்வளோ ஒரு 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 எதிர்பார்க்கிற ஒரு விஷயம். அதுக்காக இப்படி ஒரு கஷ்டம் நம்ம அனுபவிக்க முடியுமான்றதெல்லாம் ஒரு கொடுமையான ஒரு விஷயம் தான் சாய்ராம். அதுக்கப்புறம் ஸ்வர்ணா சொன்ன ஒரு விஷயம், அந்த ஆபரேஷன் திரும்ப அந்த பிளாஸ்டிக் சர்ஜரிக்காக தான் நான் சென்னைக்கு வந்திருக்க சிஸ்டர், பெங்களூர்ல அதுக்கான காஸ்ட் அதிகம் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகேமா, உங்களுக்கு ஆபரேஷன் எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா முடியும் ஸ்வர்ணா அப்படின்னு ஸ்வர்ணாவுக்கு அந்த நேரத்துல என்னால முடிஞ்ச ஆறுதலையும் தைரியத்தையும் பாபா புண்ணியத்துல எனக்கு கொடுக்க வச்சார். ஆனால் அவ்வளோ தைரியசாலிலாம் நான் இல்ல, இருந்தாலும் என்னுடைய மனசு வந்து அங்க துடிச்ச துடிப்புக்கு பாபாக்கு மட்டும்தான் தெரியும். ஆனாலும் அந்த தைரியத்தை நான் ஸ்வர்ணாவுக்கு கொடுத்தேன். பாபா உனக்கு கூட இருக்கார், கண்டிப்பா எல்லாமே நடக்கும் அப்படின்னு எனக்கும் அதுல நம்பிக்கை இருக்கு என்னுடைய பாபா மேல. அவளுக்கு எல்லாம் நல்லபடியாக தான் பாபா செய்வார். ஆனால் இப்ப எதுக்காக நான் இந்த விஷயத்தை நம்ம உதி சேனல்ல சொல்றேன்னா சாய்ராம், ஸ்வர்ணாவுக்கு இந்த புதன்கிழமை நல்லபடியாக ஆபரேஷன் சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சுது சாய்ராம். இதுக்கப்புறம் ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் அந்த டைலேஷன் ப்ராசஸ் இருக்காம். இன்னைக்கு கூட அவங்க ஹஸ்பண்ட் வந்து எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்புறாங்க. அதை பார்க்கும் போது எனக்கு கண்ணுல இருந்து தண்ணியே வருது. அந்த டைலேஷன் ப்ராசஸ் அப்படின்றது ரொம்ப ஒரு கொடுமையான ஒரு வலியாம். அந்த வெஜினாக்குள்ள வந்துட்டு அதை வந்து அந்த ஒரு ஒரு ஏதோ ஒரு ஸ்க்ரூ மாதிரி போட்டு அதை வந்து இன்னும் கொஞ்சம் அதோட அந்த அந்த சைஸ் வந்து பெருசாக்குறதுக்கு என்னென்னமோ ட்ரீட்மெண்ட்ஸ் பண்ணுவாங்களாம். ஆனால் அந்த டைலேஷன் ப்ராசஸ் அப்படின்றதே பெரிய ஒரு கொடுமையான வலியா சாய்ராம். இது வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து கண்ணீரோட எனக்கு மெசேஜ் அனுப்புறாங்க, அவ இந்த ப்ராசஸ்க்கு அவ அவளால வந்து ஒத்துழைக்கவே முடியல, ஆப்ரேஷன் சக்சஸ்ஃபுல்லா நடந்துச்சு நடந்துச்சு சிஸ்டர் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அதுவே பாபாக்கு நான் நன்றி சொன்னானா, இந்த ப்ராசஸ் வந்து அவ வந்து இந்த ப்ராசஸ்க்கு ஒத்துழைக்கணும் அப்படின்னு இத கேக்குற ஒரு ஒரு சாய் பக்தர்களும் ஸ்வர்ணாக்காக பிரேயர் பண்ணணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் சொல்றேன் சாய்ராம். இத யார் யாரெல்லாம் உங்க காதுல விழுதோ ஸ்வர்ணாக்காக ஒரு நிமிஷம் பாபா கிட்ட கண்ணை மூடி, ஏன்னா பிளாஸ்டிக் சர்ஜரி ஆல்ரெடி ரெண்டு வாட்டி அந்த குழந்தை ஆபரேஷன் பண்ணிட்டாங்க, இதுக்கப்புறமும் பாபா அவளை கஷ்டப்படுத்தாதீங்க பாபா, அவளுடைய வலிகள் இல்லாம அவளுடைய அந்த டைலேஷன் அந்த ட்ரீட்மெண்ட் ஸ்வர்ணாவுக்கு நல்லபடியாக முடிஞ்சால் மட்டுமே இந்த ஆபரேஷன் பண்றதுக்கான ஒரு பலன் இருக்குமா சாய்ராம். அதனாலதான் நான் இப்ப உங்ககிட்ட இந்த மூச்சு விடாம பேசிட்டு இருக்கேன். ஏன்னா சில பேர் வந்து நான் இவ்வளவும் நான் சொல்லிதான் இதை சொல்லணும், சில பேர் பாதி தான் கேட்பீங்க, பாதி கேட்க மாட்டீங்க. ஆனா முழுசா தயவு செஞ்சு கேட்கணும் அப்படின்றதுக்காக தான் ரொம்ப ஸ்பீடா போறேன் நானு. ஏன்னால் ஸ்வர்ணாக்காக எல்லோரும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். உங்க நீங்க இதை கேட்கிற ஒரு ஒரு சாய் பக்தர்களுடைய காலில் விழுந்து மன்றாடி கேட்கிறேன், அந்த ஸ்வர்ணாக்காக ஒரு நிமிஷம் கண்ணை மூடி பாபா அந்த ஸ்வர்ணா பேரை சொல்லி பாபா அவங்களுடைய இந்த டைலேஷன் ட்ரீட்மெண்ட்ல அந்த பிள்ளைக்கு வலி இருக்கக்கூடாது, இந்த வலி இல்லாம இதை இதை முடிச்சு எப்படியாவது அந்த ஸ்வர்ணாவுக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுத்துருங்க, எப்படியாவது அவங்களுடைய ஹஸ்பண்ட் அவங்க அந்த பொண்ணையும் நல்லபடியா நீண்ட ஆயுளோட ஆரோக்கியமா வாழ வைங்க, நல்ல ஒரு ஹெல்த்தியான பேபியை கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த பாக்குற அனைத்து சாய் பக்தர்களும் பிரேயர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். இதை சொல்ல வச்ச என்னோட சாய்க்கும் கோடான கோடி நன்றி சொல்லிக்கிறேன். இந்த நிமிஷத்துல நானும் பிரேயர் பண்ணிக்கிறேன். உங்க அன்பும் ஆதரவும் எப்பொழுதும் நம்ம உதி சேனலுக்கு இருக்கணும் அப்படின்னு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் சாய்ராம். ஜெய் சாய்ராம்.